அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்மளுடைய கடகம் ராசியின் அதிபதி சந்திர பகவானுங்க. நம்மளோட கடகம் ராசியில புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் ஆகிய நட்சத்திரத்திங்கள் பிறந்தவங்க கடகம் ராசியை சேர்ந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளோட கடகம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இவங்க எல்லாரும் நட்பு ராசியா இருக்காங்க. நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உரி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நலத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. கடகம் ராசிக்காரங்களே, நீங்க உங்க வாழ்க்கையில அவசர முடிவுகளை எடுக்கவே கூடாதுங்க. நீங்க ஒரு உயர்ந்த இடத்துல வாழ்றதுக்கான அனைத்து தகுதியும் பெற்றுள்ள ஒரு மனிதனா இருக்கீங்க. அத நீங்க முதல்ல நம்பணுங்க. பிரபஞ்சத்தின் ஆற்றல் கண்டிப்பா உங்களை கனெக்ட் பண்ணுங்க. கெட்டதை அடிச்சு நொறுக்கிட்டு நல்லத உங்களை நோக்கி வரக்கூடிய அந்த அதிர்வலைகள் உங்ககிட்ட பவர்ஃபுல்லா இருக்கணுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் அதிசயங்களும் அற்புதங்களும் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. புதிய ஆட்களை நம்பி அதிக முதலீடு செய்யாம இருக்கிறது நல்லதுங்க. மாணவர்கள் மனசுல குழப்பத்தை தவிர்த்து படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய காலமா இந்த காலம் இருக்குதுங்க. திருமணம் சார்ந்து வரன் பாக்குறீங்க அப்படின்னா திருமணத்திற்காக பார்க்கக்கூடிய வரனை நீங்க உடனே கண்ணை மூடிக்கிட்டு சரின்னு சொல்லிடாதீங்க. கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு பாக்குறது ரொம்பவும் நல்லதுங்க. வண்டி வாகனங்கள்ல போகும்போது கவனமா பயணம் செய்யணுங்க.
நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்க உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க வேலை மற்றும் தொழில்ல அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களா இருக்காங்க. இவங்க வெளிநாடு மற்றும் வெளியூர் சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்குதுங்க. சொந்த பந்தங்களே இவங்கள பார்த்து பொறாமப்படுவாங்க, வைத்தறிச்சல் படுவாங்க. வெளியில இருந்து பாக்குறவங்க இவங்கள பத்தி அப்படி இப்படி ஆஹா ஓஹோன்னு இவங்கள பத்தி பேசினாலும் நம்மளுடைய கடகம் ராசிக்காரங்களுடைய மனசுல என்ன இருக்குன்னா, நான் இப்ப வாழ்ந்துகிட்டு இருக்கிற வாழ்க்கை நான் நினைச்ச வாழ்க்கை இல்ல, இனி வரக்கூடிய நாட்கள் எனக்கான நாட்களா இருக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போட நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னுடைய முயற்சியால எனக்கு பிடிச்ச மாதிரி என் வாழ்க்கைய மாத்திருவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. கடகம் ராசிக்காரங்களே, நீங்க ஒருத்தவங்க கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, நம்ம இவங்க கிட்ட போய் இந்த சொல்ல சொல்லலாமா, இந்த செயலை செய்யலாமா, இதனால நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு பார்த்துட்டு ஒண்ணுக்கு இரண்டு முறை ஆலோசனை பண்ணிட்டு தாங்க நீங்க முடிவெடுக்கணும். அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவும் நீங்க எடுக்க கூடாதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்களுடைய மதிப்பையும் மரியாதையும் உங்க மனசுல தூக்கி நிறுத்தணுங்க. பிரச்சனைகளை விட நீங்க தான் பெரியவங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்க மனசுல இருக்கணுங்க. பிரச்சனைகளை நீங்க விரும்புறது கிடையாது. பணத்துக்கு கஷ்டப்படுறவங்க, ஏழைகளாக இருக்கிறவங்க, இன்னும் என் லைஃப்ல மாற்றம் வரலைன்னு புலம்புறவங்க எல்லாருமே பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கு வழி தேடுறாங்க. பிரச்சனைகளை விட நீங்க பெரியவங்களா உங்களை வளர்த்துக்கணுங்க. எல்லா பிரச்சனைகளையும் விட நான் பெரியவ, என்னால எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் உங்க மனசுல இருக்கணுங்க. என்னிடம் ஒரு கோடீஸ்வரனின் மனம் இருக்கிறதுங்க அப்படின்னு அடிக்கடி கடகம் ராசிக்காரங்க உங்க மனசுல உங்க மனசாட்சியோட இந்த வார்த்தைய நீங்க சொல்லிக்கிட்டே இருங்க. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றமில்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க.
அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும், மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க.
கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நம்மளுடைய கிரகநிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. ராசியில சூரிய பகவான் இருக்காரு. தன வாக்கு குடும்பஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு. தைரிய வீரிய ஸ்தானத்துல சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்காங்க. அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் ராகு பகவானும் இருக்காங்க. அயன சயன போகஸ்தானத்துல புதன் பகவான், குரு பகவான், சுக்கிர பகவான் இருக்காங்க. இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமாக இருள் நிறைந்த உங்களுடைய வாழ்க்கையில பிரகாசம் வரப்போகுதுங்க. இந்த மாதம் உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கண்ணீர், தடைகள் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் கைகூடி நடக்க போகுதுங்க. கடகம் ராசிக்காரர்களே, இந்த மாதம் நீங்க எடுத்த காரியத்தை சிறப்பா செய்து முடிக்க போறீங்க. சுப செலவுகள் ஏற்பட போகுதுங்க. வேலை காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடலாங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. திட்டமிடுவதுல பின்னடைவு ஏற்படுங்க. பண வரவு எதிர்பார்த்தபடி அதிக அளவுல இருக்க போகுதுங்க. பெரியோர்களிடம் நேசம் கிடைக்க போகுதுங்க. வாகன யோகம் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. தொழில் வியாபாரத்துல இது நாள் வரைக்கும் இருந்த போட்டிகள் எல்லாம் குறைய போகுதுங்க. தொழில உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க. ஷேர் மார்க்கெட் துறையில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இரட்டிப்பான லாபம் கிடைக்குங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாக போகுதுங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போறாங்க. உத்தியோகம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரம் ஏற்படலாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு தங்களுடைய திறமைக்கு ஏத்த அளவுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வெல்லாம் கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல இருந்த குழப்பம் நீங்க போகுதுங்க. கணவன் மனைவி இருவருமே ஒற்றுமையான வாழ்க்கைய வாழ போறீங்க. பிள்ளைகளின் தேவைகளை பூர்த்தி செய்ய போறீங்க. பெண்களை பொறுத்தவரை உங்களுடைய ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க.
எதிர்பார்த்த பணவரவு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க சின்னதா பொட்டி கடை வச்சிருந்தாலும் சரி, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சிருந்தீங்கனாலும் சரி, நீங்க எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க. உங்க குடும்பத்துல இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமா உங்களுக்கு இந்த மாதம் இருக்குதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலு பேருக்கு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதாரத்துல உயர போறீங்க. கடகம் ராசியில இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரிங்க, முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு, எங்களுக்கு திருமணம் நடக்குமா நடக்காதான்னு தெரியல, எங்க வாழ்க்கை இப்படியே தனிமையிலேயே போயிருமா அப்படின்னு நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு இருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இப்படி யோசிக்க வேண்டிய தேவையே கிடையாதுங்க. உங்களுக்கு திருமணம் நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லைங்க, எனக்கு திருமணமாகி நாலஞ்சு வருஷம் ஆயிருச்சு, குழந்தை பாக்கியமே இல்ல, நாங்க போகாத கோயில் இல்ல, பண்ணாத பரிகாரம் கிடையாது, எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு நிறைய பேர் கண்ணீர் சிந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக அளவுல இருக்க போகுது. உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உங்க வாழ்க்கையில அதிகரிக்க போகுதுங்க. உங்களை தேடி சொந்த பந்தங்கள் உங்க வீட்டுக்கு வர போறாங்க.
மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பாத்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க.
கடகம் ராசிக்காரர்களே, அடுத்ததாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. முதலாவதாக புனர்பூசம் நான்காம் பாதம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் முடிவெடுக்க முடியாம கஷ்டப்படுவீங்க. மனசுல குழப்ப நிலை நீடிக்குங்க. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க.
மறைந்திருக்கும் எதிரிகளால உங்க வாழ்க்கையில நிறைய பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. நீங்க நினைச்ச காரியத்துல வெற்றி அடைய போறீங்க. உங்க குடும்பத்துல இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. குடும்பத்துல சந்தோஷமும் நிம்மதியும் நிலைச்சிருக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையே இந்த மாதம் அற்புதமா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் கடுமையான உழைப்பால நீங்க வெற்றியை காண போறீங்க. கணவன் மனைவி உறவு சிறப்பா இருக்க போகுதுங்க. பண பற்றாக்குறையால குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்யாம நீங்க ரொம்பவும் கஷ்டப்பட போறீங்க. அதனால நீங்க வருத்தப்பட வேண்டாம், சந்தோஷமாவே இருங்க. நிச்சயமா ஒரு நாள் உங்களால குடும்பத்தோட தேவைகளை பூர்த்தி செய்ய முடியுங்க. குடும்பத்தோட ஆசைகளை எல்லாம் நீங்க நிறைவேற்றக்கூடிய காலம் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே அற்புதமா மாற போகுதுங்க. உங்களுடைய கனவுகள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசி இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் உறவுகள் பகையா மாறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து கவனமா இருந்துக்கோங்க. எதிரிகளின் திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. நீங்க ஒருத்தங்கிட்ட பேசும் போதும் சரிங்க, ஒரு செயலை செய்யும் போதும் சரி, இந்த செயலை செஞ்சா நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமா, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருமானு யோசிச்சு பார்த்து முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்ன பாத்தீங்கன்னா, அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் காணாம போயிருங்க. இன்பங்கள் இரட்டிப்பா நடக்குங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை மேற்கு திசை, வடக்கு திசைங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய பூக்கள் மல்லிகை பூ, தாமரை பூங்க. உங்க வாழ்க்கையில உங்க எண்ணம் போல மகிழ்ச்சி நிலைச்சிருக்க போகுதுங்க. நல்லதே நடக்குங்க. நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.